அசோக் தன் கையில் வைத்திருக்கும் கத்தியை சந்தனா கழுத்தில் மிக நெருக்கத்தில் வைத்து அழுத்துவது போல் செய்ய ஹரிஷ் அவர்களுக்கு பதிலாக தான் பணைய கைதியாக இருக்கிறேன் என்று கூறினான். ஸோ நீ மட்டும் இவங்களை ஏதாவது பண்ணேனா ஏஜே ஃபேமிலி கண்டிப்பாக அதை பார்த்துட்டு சும்மா இருக்காது. ஆனால் அவங்களுக்கு நான் ஒரு பொருட்டே இல்லை. அதே சமயம் போலீஸ்கிட்ட நீ என்னை வச்சு ஈஸியாக தப்பிச்சிடலாம். குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க முயற்சித்தான் ஹரிஷ். நீ சொல்கிறத நான் ஏன்டா கேட்கணும்? நான் உன் பொண்டாட்டியை கடத்தி வச்சிருக்கேன். அப்புறம் நீ எப்படி எனக்கு நல்லது பண்ண நினைப்ப? இந்த நேரத்தில் மட்டும் அசோக்கின் கிரிமினல் மூளை நன்றாகவே வேலை செய்தது. ஓ, இப்போ புரியுது. நீ ஹீரோவாகி உன் பொண்டாட்டியை காப்பாற்றணும்னு நினைக்கிற, அதானே? சரி, உன் ஆசையையும் கெடுப்பானே, நீ இப்படி வந்து கையை தூக்கிட்டு நில்லு என்றான். அம்மா ப்ளீஸ், நீங்கள் வேணா போங்க, அவன் எனக்காக தான் அங்கே நிற்கிறான். அவனை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வர்றது? அசோக் கோபத்தில் ஹரி ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்றது? கண்ணீருடன் கூறியவளை கடுப்புடன் பார்த்தார் திலகா. அதான் போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க, அப்படிலாம் அவனை விட்டுற மாட்டாங்க, நீ வா போலாம் கூறிய திலகா சந்தனாவை வலுக்கட்டாயமாக பிடித்து வெளியே இழுத்து கொண்டு வந்தார். அவர்கள் வெளியே வந்ததும் பாட்டியும் மற்ற உறவினர்களும் இருவரையும் சூழ்ந்து நின்றார்கள். திலகா, சந்தனா, உங்க ரெண்டு பேருக்கு ஒன்றும் அடிபடலையே? பாட்டி அக்கறையுடன் விசாரித்தார். ஆனா பாட்டி, ஹரிஷ் இன்னும் உள்ள இருக்கான். சந்தனா தவிப்புடன் கத்தினாள். பாட்டி அது காதில் விழாதது போல நிற்க, திலகா, சந்தனா என்னாச்சு உனக்கு? அவன் பாட்டி கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கிறத மறந்துட்டியா? இப்ப போய் அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் பாட்டி வீட்டுக்கு பெரியவங்க, அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. நான் தான் சொல்றேன்ல, போலீஸ் அவன் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்கன்னு என்று எரிந்து விழுந்தார். பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனரை பார்த்த பாட்டி, சரி நாங்கள் கிளம்புறோம் என்று கூறினார். ஏசி அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார். உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது உங்க ஃபேமிலி மெம்பர் இல்லையா? அவர் கேட்க, இல்லை, அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாட்டியிடமிருந்து சுருக்கென்று பதில் வந்தது. சந்தனா பாதுகாப்பாக வெளியே போய்விட்டது உறுதியான பிறகு அதுவரை லேசான டென்ஷனுடன் இருந்த ஹரிஷ் இப்போது ரிலாக்ஸாக நின்றான். அவனுடைய ஆட்டிடியூட் மொத்தமாக சேஞ்ச் ஆகி இருந்தது. அவனை பார்த்து ஒரு தினுசாக சிரித்த ஹரிஷ் மேலே தூக்கியிருந்த கைகளை ஃப்ரீயாக கீழே தொங்க விட்டான். பின்பு சடனாக இரண்டு கைகளையும் அசோக்கின் முகத்திற்கு நேராக அவன் நீட்ட, ஏய் என்ன பண்ற? திடுக்கிட்ட அசோக் ஒரு அடி பின்னால் நகர்ந்தான். கையில் இருந்த கத்தியை இறுக்கமாக பிடித்த அவன், என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி பம்மிக்கிட்டு இருந்த, இப்ப அப்படியே வேற மாதிரி நிக்கிற, யாரா நீ? அசோக்கின் பொறுமை குறைந்து கொண்டே வந்தது. இந்த காட்சியை பைனாகுலர் வழியாக பார்த்த ஏசி சீனே மாறிவிட்டதை பார்த்து ஓ my God என்று மீண்டும் கத்தினார். அப்புறம் அசோக், ஓவர் நைட்ல உன்னோட சொத்தெல்லாம் திவாலாகி இருக்குமே? ஹரிஷ் கேட்க, கத்தியை ஓங்கிய அசோக்கின் கை அப்படியே அந்தரத்தில் நின்றது. அது எப்படி உனக்கு தெரியும்? திணறலுடன் கேட்டான் அவன். ராஜேஸ்வரன் ஃபேமிலி இனிமே பிஸ்னஸ் ரீதியாக உன் கூட எந்த கான்டாக்டுமே வச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களே. ஹரிஷ் அடுத்த கேள்வியை வீச அசோக்கின் கை தானாக கீழே வந்தது. இதுக்கே அசந்து போயிட்டா இப்படி?
இனிமேதான் மெயின் பிக்சரே இருக்கு. ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தரை நீ ஹர்ட் பண்ணது தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லியிருப்பாங்களே. ஹரீஷ் கேட்டு முடித்ததும் அசோக் பேச முடியாமல் வாயடைத்து நின்றான். அதே நேரத்தில் ஆப்போசிட் பில்டிங்கில் இருந்த ஏசி அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா கிட்னாப்பரை அந்த ஹாஸ்டேஜ் ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி தெரியுது. எதுக்கும் நீங்கள் ஸ்னைப்பரை கிட்னாப்பரோட காலை பார்த்து குறி வச்சு ரெடியா இருங்க, நான் கையை சச்சா சுட்டுருங்க. ஆமாம், கத்தி முனையில் நின்றுக்கிட்டு இந்த ஹாஸ்டேஜ் எப்படி இவ்வளோ தெனவிட்டா பேசிகிட்டு இருக்காரு? எனக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே சுத்தமாக புரியல, எல்லாமே தலைகீழாக இருக்கு என்றார். ஏன்னா நீ ஹர்ட் பண்ண அந்த ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு நான் தாண்டா. Yes, I am Harish Rajeswaran, the most important member of Rajeswaran family. Harish கம்பீரத்துடன் கூற அசோக்கின் கையில் இருந்த கத்தி நழுவி கீழே விழுந்தது. அந்த குடும்பத்தில் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்த ஹரிஷ் அவன் சபதம் நிறைவேறிய பிறகு இன்று முதன் முறையாக தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படையாக கூறினான். இல்லை, நான் நம்ப மாட்டேன், நீ பொய் சொல்ற, கண்டிப்பாக பொய் தான் சொல்ற. இந்த ஓட்ட ஸ்கூட்டரில் வந்த நீ எப்படி ராஜேஸ்வரன் குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்க முடியும்? அசோக்கிற்கு பதட்டத்தில் குரல் நடுங்க ஆரம்பித்தது. அதை உன்கிட்ட எல்லாம் ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, இருந்தாலும் உனக்காக ஸ்பெஷலாக உனக்கு காமிக்கிறேன் என்றவன் தன்னுடைய மொபைலை எடுத்து அவனுடைய பேங்க் பேலன்ஸை காண்பித்தான். அந்த அக்கவுண்ட் நேமையும் அதிலிருந்த பேலன்ஸையும் பார்த்த அசோக் அப்படியே தளர்ந்து போய் ஹரிஷின் முன் தரையில் மண்டி போட்டான். அந்த கிட்னாப்பர் தன்னோட ஹாஸ்டேஜ் முன்னாடி முட்டி போட்டிருக்கான். ஏசி சொல்ல எல்லோரும் என்ன என்று அதிர்ச்சி அடைந்தனர். அப்படியே குனிந்து ஹரிஷின் கால்களை பிடித்த அசோக், இது எல்லாமே என்னோட தப்பு தான், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இப்படி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேன், நீங்கள் யாருன்னு தெரியாமல் இதெல்லாம் பண்ணிட்டேன் என்று கெஞ்சினான். ஒரு நிமிடம் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ், அசோக், நீ இப்படி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் உன்னை தண்டிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நீ சட்டத்தை மீறி இருக்க, அதனால் நான் உன்னை மன்னிச்சாலும் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற போலீஸ் உன்னை சும்மா விட மாட்டாங்க என்றார். அது பரவாயில்ல, யாருக்கு எதுவும் ஆகலைல்ல, அதனால் தண்டனையும் ரொம்ப பெருசாக இருக்காது. அசோக் தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டான். சரி, நீ வெளியில் போய் சரண்டராகு. நீ ஜெயிலிருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் உன்னோட முகம் என்னோட கண்ணில் படாமல் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றவன் எழுந்து முன்னால் நடந்தான். திடீரென்று ஏதோ நினைத்து கொண்டது போல சடனாக நின்றவன், இப்போ நடிக்கிறது செத்த பாம்பு அடிக்கிறதுக்கு சமம்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் இது என் சந்தனாவுக்காக என்றவன் அசோக்குடைய இரு கன்னங்களிலும் ஓங்கி ஒரு அறை விட்டான். அந்த அடி எதற்காக என்று புரிந்து கொண்ட அசோக் அமைதியாக வாங்கி கொண்டான். சார், உங்களுக்கு அடி எதுவும் படலையே? நடந்ததை ஊமை படமாக பார்த்திருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டார் ஏசி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வேற எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் என்றான் ஹரிஷ். ஓகே, அட்லீஸ்ட் உங்கள் ஃபோன் நம்பரையாவது கொடுங்க, இந்த கேஸ் சம்மந்தமாக ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். அந்த ஏசி சொல்லியபடி தன்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்தார். அதற்குள் அசோக் அரெஸ்ட் செய்யப்பட்டு வெளியே அழைத்து வரப்பட நியூஸ் கேள்விப்பட்டு அப்போதுதான் மீடியாக்காரர்கள் அங்கு வர ஆரம்பித்தார்கள். அந்த பரபரப்பில் ஹரிஷ் யார் கவனத்தையும் கவர விரும்பாமல் மெதுவாக அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். இனிமே என்ன ஆனாலும் அந்த வீட்டுக்கு மட்டும் திரும்பி போகவே கூடாது உறுதியாக நினைத்த ஹரிஷ் இப்போது தனக்கு உடனடி தேவை ஒரு வீடு என்பதை உணர்ந்தார். இப்போதான் நமக்கான கிங்டமை உருவாக்க சரியான நேரம், பேசாம நம்ம ஆஃபீஸுக்கு பக்கத்திலே ஒரு ஃப்ளாட் வாங்கிடலாம். யோசித்தபடி நடந்தவனை உரசிக்கொண்டு வந்து நின்றது அந்த எல்லோ கலர் லம்போகினி கார்.
காரில் இருந்து இறங்கிய தீபக் ஹரீஷின் தோளில் தட்டி கை கொடுத்தான். Thank God, இப்பன்னு பார்த்து இந்த ஏரியாவில் ஒரு ஆட்டோவை கூட காணும்னு நினைச்சேன். கரெக்டாக நீ வந்துட்ட. முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பலாம், அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஹரீஷ் சொல்ல தீபக்கும் அவனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய காரை எடுத்தான். இதையெல்லாம் பின்னால் நின்றிருந்த அந்த ஏசி நோட் செய்து மனதிற்குள் குறித்து கொண்டார். அவருக்கு சந்தேகம் அதிகமாக கூடவே ஒரு கேள்வியும் எழுந்தது. இது தீபக் ரவிச்சந்திரன் தானே? அவரே இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறாருன்னா இந்த ஹரிஷ் யாரா இருக்கும்?